அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு வருகின்ற நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தினங்களில் பேப்பர் ஒன் சனிக்கிழமையும் பேப்பர் டூ ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெற உள்ளது. இந்த சூழலில் தேர்வர்கள் வந்து இதுவரைக்கும் ஹால் டிக்கெட் எடுக்காதவங்க, தன்னுடைய அப்ளிகேஷன் பாஸ்வேர்டை, யூசர் நேம் பாஸ்வேர்டை மறந்தவங்க இப்போ எப்படி வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத TRB அப்டேட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி என்னென்னா, நம்மளுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை மறந்துட்டோம்னா நம்முடைய யூசர் நேம் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அந்த யூசர் நேமை பயன்படுத்தி அல்லது நம்ம பயன்படுத்துகிற மெயில் ஐடியை பயன்படுத்தி ஃபர்காட் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தோம்னா நம்ம வந்து ரெண்டையும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து மிகவும் எளிமையாக ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு TRB ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஆர்பியோடைய வெப்சைட் போக சொல்லியிருக்காங்க. TRB வெப்சைட்டில் போய் அங்கே வந்து ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நியூன்னு ஒரு மெசேஜ் காட்டும். அந்த ஹால் டிக்கெட்டுங்கிற பகுதியில் போய் அதை கிளிக் பண்ணோம்னா அந்த ஹால் டிக்கெட்டில் வந்து நம்ம வந்து எந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சிருக்கோம், பேப்பர் ஒன்றா பேப்பர் டூவா அப்படிங்கிறத கேட்கும். ஆக்சுவலாக டவுன்லோடுன்னு காட்டும். அந்த டவுன்லோடில் போனோம்னா வந்து TNTET ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி paper one, T N TET paper two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லி காட்டும். இதில் வந்து நம்ம எந்த தேர்வு விண்ணப்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு, அடுத்து உங்கள்கிட்ட ஒரு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நம்ம எந்த அப்ளிகேஷனில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பரோ, அல்லது இரண்டாவது வந்து அந்த அப்ளிகேஷன் ஐடி. ஆக்சுவலாக பார்த்தோன்னா டெட்டு டிஇடி பி ஒன் இருக்கும், பேப்பர் டூனா டிஇடி பி டூன்னு இருக்கும். இதே சில பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளதை வச்சுருப்போம், டெட்டு பி இருபத்தி ரெண்டுன்னு இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து T E T P one, T E T P டூன்னு இருக்கும். அந்த நம்பர் தெரிஞ்சாலோ அல்லது நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி தெரிஞ்சாலோ, இந்த மூணு விஷயங்களில் இந்த மூணு செய்திகளில் வந்து எது ஒன்று உங்களுக்கு தெரியுதோ அதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இந்த மூன்று விவரங்களில் ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு, எடுத்துக்காட்டு வந்து நம்மளுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணிட்டு அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து எனேபிள் ஆகும். அதை நம்ம டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து தேர்வுக்கு போகலாம். பேப்பர் டூ அதே போல் வந்து நம்மளுடைய டெட்டு அப்ளிகேஷனுடைய நம்பர் தெரியும். அதாவது டிஇடி பி ஒன்று ஆரம்பிக்கும், இல்லை பி டூன்னு ஆரம்பிக்கும். அந்த நம்பரை பயன்படுத்தி டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது வந்து நம்மளுடைய மெயிலில் வந்து எந்த அப்ளிகேஷன் வந்து எந்த மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடியை பயன்படுத்தி நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிடலாம். ஸோ டவுன்லோட் பண்ணாதவங்க விரைவாக டவுன்லோட் பண்ணி தேர்வுக்கு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் சிறப்பாக எழுதுறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ ஹால் டிக்கெட்டை விரைவாக டவுன்லோட் பண்ணுங்க. Thank you.